ஹாய்ங்க, நான் உங்கள் Physio Mahi. And இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ACL injury R ACL டியரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே போகலாம். ACL injury என்னன்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பெஷலி நீயோடைய லிகமெண்ட்ஸில் வர ஒரு இன்ஜுரி தான். ஸோ இது வந்து மோஸ்ட் காமனாக யாருக்கெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா, அத்லெட்ஸ்க்கு, ஆக்டிவ் இண்டிவிஜுவல்ஸ்க்குலாம் வந்து இந்த ACL dear வந்து வரும். வந்து ஒரு சடன் ட்விஸ்டிங் ஆஃப் மூமெண்ட், நீல வந்து சடன் ட்விஸ்டிங் மூமெண்ட் நடக்கும் போது தான் இந்த ACL dear வந்து நடக்கும். எஸ்பெஷலி எந்த மாதிரி ஸ்போர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா, football, basketball, volleyball or landing from jump, jump பண்ணி லேண்ட் பண்ணும் போது இந்த ACL dear நடக்கிறதுக்கு அதிகமாக சான்ஸ் இருக்குது. இது வந்து இயர்லியாக ஃபிசியோதெரப்பி பார்க்கும் போது வித்தவுட் இந்த ACL dear R இன்ஜுரியை வந்து வித்தவுட் சர்ஜரி பண்ணாமலே நம்ம ACL டியரை வந்து ஈஸியாக வந்து க்யூர் பண்ண முடியும் வித் எக்ஸசைஸ், ப்ராப்பர் எக்ஸசைஸை வச்சு. சப்போஸ் இதை நீங்கள் வந்து அப்படியே அவாய்ட் பண்ணிட்டீங்க, இக்னோர் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக சர்ஜரிக்கு போகும். ஸோ ACL டியரை வந்து வித்தவுட் சர்ஜரி பண்ணாமலே நம்ம வந்து ஈஸியாக வந்து க்யூர் பண்ண முடியும். ACLனா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ACL anterior cruciate ligament. இது வந்து இன்சைட் தி நீ ஜாயிண்ட்ல இருக்கும். இது use for the forward movement of the tibia, forward மூமெண்ட்டுக்கும் rotational மூமெண்ட்டுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இந்த லிகமெண்ட்டு. இன்ஜுரியா இது வந்து பார்ஷியலாக இல்லைன்னா கம்ப்ளீட்டாக இருந்துச்சுன்னா ஸ்வெல்லிங் இருக்கும், பெயின் இருக்கும், இன்ஃப்ளமேஷன் இருக்கும், அரவுண்ட் தி நீ ஜாயிண்ட் இன்ஸ்டபிலிட்டியாக இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். ஒரு ஃபுட்பால் பிளேயர் வந்து ஒரு ட்விஸ்டிங் மூமெண்ட் பண்ணி ஒரு பாலை கிக் பண்ண போறீங்க. கிக் பண்ணும் போது உங்கள் நீ ஜாயிண்ட்லேருந்து ஒரு பாப் சவுண்ட் கேட்குது வித் பெயினோடனா ACL இந்த பார்ஷியலாக டியர் ஆயிருக்கு. இதை நீங்கள் அப்பயே பார்த்து சரி பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கம்ப்ளீட் டியருக்கு போகாது. இப்போது why does it happens, இதோடைய காசஸ் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? Sudden pivot changes in direction of the knee joint. Sudden changes in knee jointல நடக்கும் போது direction upper twisting movement வந்து ACL tear ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. Landing from the jump, jump பண்ணி நம்ம லேண்ட் ஆகும் போது ACL tear ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. டைரக்ட் ட்ராமா ஆர் கொல்யூஷன். வந்து ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன் பண்ணால் கூட உங்களுக்கு ACL dear வந்து நடக்கும். உங்களுடைய front thigh muscles, back thigh muscles, which means quadriceps, உங்களோட ஹாம்ஸ்ட்ரிங் மசில் வீக்காக இருக்கனால, ஸ்டெபிளைசர் வந்து சரியாக இருக்கனால உங்களுக்கு இந்த ACL dear வந்து நடக்கும். இப்போ ஒரு பேஸ்கெட் பால், ஓகேவா? பேஸ்கெட் பிளேயர் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து இப்போ பேஸ்கெட்டில் வந்து பால் போடும்போது ஜம்ப் பண்ணுறாங்க. இப்போ லேண்டிங் மெக்கானிசம் உங்களுக்கு ப்ராப்பராக இல்லைனா உங்களுக்கு ACL dear நடக்கும். So these are the example for the ACL tear or injury. இப்போ வந்து சில அறிகுறிகள், which means symptoms or patient எக்ஸாம்பிளோடய நான் சொல்கிறேன். சடனாக நீ பெயின் வந்து ரொம்ப சிவியராக இருக்கும், இன்ஸ்டெபிலிட்டியாக இருப்பாங்க, எந்த ஒரு மூமெண்ட்டும் பண்ண முடியாது. எந்த டைமில் இன்ஜுரியாக இருக்கோ அந்த டைமில் வந்து பப் சவுண்ட் வரும். 24 ஹவர்ஸ் வரைக்கும் அவங்களுக்கு ஸ்வெல்லிங் இருக்கும். லிமிட்டட் ரேஞ்ச் ஆஃப் மோஷன் இருக்கும் due to the pain and ஸ்வெல்லிங்காக. ஒரு ஃபுட்பால் பிளேயர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ACL dear injury R ஆயிருக்கு அந்த டைமில் இருக்குன்னா அவங்கனால திரும்பியும் கேமில் விளாட முடியாது, அவங்களுக்கு பெயின் இருக்கும். So these are the symptoms for the ACL tear or ACL injury. இப்போ நம்ம வந்து சில ஸ்பெஷல் டெஸ்டஸ் பார்க்க போகிறோம், பார்க்கலாமா? Test Lachman test. Lachman டெஸ்ட்னா ஒன்றும் கிடையாது. ஒரு பேஷண்ட்டை சுப்பைன் லெக்கில் படுக்க வச்சுட்டு அவங்களுடைய அஃபெக்டட் லெக்கை ஒரு 20 to 30 degree flexion பண்ண சொல்லிட்டு அவங்களுடைய பேக்கில் அவங்களுடைய பாப்ளிட்டியல் ஃபோஸா அங்கே வந்து ஹோல்ட் பண்ணிட்டு அவங்களுடைய டிபியா வந்து ஃபார்வர்டாக வந்து புல் பண்ண போகிறோம். அப்படி புல் பண்ணும் போது எக்ஸசிவாக மூவ்மெண்ட் நடந்துச்சுன்னா அங்கே ACL dear ஆயிருக்குன்னு அர்த்தம். Anterior drawer test. Anterior drawer test தான் ஒன்றும் கிடையாது. இப்போ எப்படி நீயை வந்து 20 to 30 degree லாச்மேனில் வச்சோமோ ஃப்ளெக்ஷன், இது 90 டிகிரி ஃப்ளெக்ஷன் பண்ணிட்டு அதுவே டிபியாவை ஃபார்வர்டாக புல் பண்ணும் போது ஒரு இன்க்ரீஸ் டிரான்சிஷன் இன்க்ரீஸ் ஆயிருந்துச்சுன்னா அது positive sign for the anterior drawer test. நம்ம பால்பேஷன் பண்ணி கூட இந்த ஆன்டீரியர் டியர் ஆயிருக்கு, இன்ஜுரி ஆயிருக்கா இல்லைன்னு செக் பண்ணலாம். சப்போஸ் இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நீங்கள் இக்னோர் பண்ணிட்டீங்க, எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா எந்த மாதிரிலாம் ப்ராப்ளம்ஸ் காம்பன்சேட் பண்ணும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய க்ரானிக் ஒரு அக்யூட் நீ பெயினை வந்து நல்லா க்ரானிக் நீ பெயின் ஆயிரும், இன்ஸ்டபிலிட்டி ஆயிருவீங்க. உங்களுடைய மெனிஸ்கஸ் வந்து இன்ஜுரி ஆகலாம், அதனால் கார்ட்லேஜ் டேமேஜ் ஆகும். இயர்லியாக உங்களுக்கு நீ ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் வரும், which means phone உங்களுடைய முட்டி தேய்மானத்துக்கு போயிடும் கூடிய சீக்கிரத்தில் இந்த ACL டியரை நீங்கள் அப்படியே இக்னோர் பண்ணிட்டீங்கன்னா. உங்களுடைய மசில்ஸ் வந்து வீக்னஸ் ஆயிரும், which means hamstring and quadriceps muscles. Physio management பார்க்க போகிறோம். ஃபிசியோ மேனேஜ்மெண்ட் நம்மளோட கோல் எதுவாக இருக்கும் அப்படின்னா ஸ்வெல்லிங்கை ரெடியூஸ் பண்ணுறது and improve the strength of the quadriceps hamstring muscle. So அதுக்கப்புறம் அவங்களுடைய ஸ்டெபிலிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறது. நம்ம மூணு ஸ்டேஜாக பிரிச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் 1 to 2 வீக்ஸ்க்குள்ளே நம்ம என்னெல்லாம் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ரைஸ் தெரப்பி. ரைஸ் தெரப்பினா ரெஸ்ட்டு, ஐஸு, அதுக்கப்புறம் compression, elevation. So RICE therapy கொடுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அவங்களுக்கு குவாட்ரிசெப்ஸ் மசில்ஸை வந்து ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ் கொடுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய gentle range of motion knee flexion extension ஜென்டலாக பண்ண சொல்கிறது, ஆக்டிவாக முக்கியமாக. ஸோ அதுக்கப்புறம் வந்து பிளான்டார் மொபிலைசேஷன் கொடுக்குறது. ஸ்டேஜ் 2 வந்து ஸ்ட்ரென்தனிங் ஃபேஸு. இது வந்து 2 to 6 வீக்ஸில் கொடுக்கலாம். இப்போ நம்ம க்ளோஸ்டு செயின் எக்ஸசைஸ் கொடுக்க போகிறோம். For example mini squats. So அந்த மாதிரி கொடுக்கலாம் க்ளோஸ்டு செயின் எக்ஸசைஸ்.
And quadriceps strengthening training கொடுக்கறது. பேலன்ஸ் அண்ட் குவாட்ரிசெப்ஸில் ப்ராப்ரியோசெப்ஷன் ட்ரில்ஸ் கொடுக்கறது. ஸ்டேஜ் 3ல அவங்களுக்கு வந்து அட்வான்ஸ் அண்ட் இல்லைனா வந்து ஃபங்க்ஷனல் ஆக்டிவிட்டிஸ் கொடுக்குறது. ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்போர்ட்ஸில் and weight bearing activities, so single balance, gait அதெல்லாம் நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாம் இந்த ஸ்டேஜ் 3ல. எஸ்ஆர்எல் கொடுக்கலாம், அப்புறம் ஹாம்ஸ்ட்ரிங் கேர்ள்ஸ் கொடுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த ஹீல் ரைஸ் பண்ண சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து மினி ஸ்குவாட்ஸு, அதுக்கப்புறம் ஹீல் ரைஸ். உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் எங்கேயாச்சும் போய் கீழே விழுந்தீங்கன்னா நீங்கள் டக்குன்னு எந்த ஒரு மூமெண்ட்டும் பண்ணாதீங்க, ஓகேவா? ஓகே, நீங்கள் எந்த ஒரு மூமெண்ட்டும் டக்குன்னு கொடுத்துடாதீங்க. இல்லைனா வந்து தேய்ச்சி விட்றது, தைலம் தேய்ச்சி இழுத்து விட்றேன்னு சொல்லி பண்ணுறது, ஸோ அது மாதிரி எதுவுமே பண்ணாது. ஜஸ்ட் ரெஸ்ட் பண்ணுங்க, ரெஸ்ட்டில் இருங்க. அதுக்கப்புறம் ஐஸ் வைங்க, அப்புறம் கம்ப்ரெஷன் கொடுங்க, அதுக்கப்புறம் எலிவேஷனில் இருங்க. ஸோ இதெல்லாம் பண்ணாலே எந்த ஒரு கண்டிஷன்ஸுமே உங்களுக்கு வராது, எந்த ஒரு இன்ஜுரியுமே உங்களுக்கு நடக்காது. நீங்கள் கீழே விழுந்திருப்பீங்க, அந்த கீழே விழுந்ததுல கூட உங்கள் லிகமெண்ட்ஸ் வந்து ஒரு பார்ஷியலாக தான் டியர் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் சில மூமெண்ட்ஸ்லாம் பண்ணீங்க பார்த்தீங்கன்னா, மூமெண்ட் வந்தா வருதா இல்லையா, உதறது, மூமெண்ட்ஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் தேய்ச்சி விடுறது, இந்த மாதிரி பண்ணும் போது தான் கம்ப்ளீட் டியர் நடக்குது. ஸோ அதனால தான் ஒரு கம்ப்ளீட் ரெஸ்ட்டில் இருங்க. எங்கேயாச்சும் கீழே விழுந்தீங்க, ட்விஸ்ட் பண்ணி கீழே விழுந்தீங்க, கால் ட்விஸ்ட் ஆகி கீழே விழுந்தீங்கன்னா ரெஸ்ட்டில் இருங்க. இது மட்டும் இல்லை, எப்பவுமே வந்து ரெஸ்ட்டில் இருங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும் போது தான் உங்களுடைய ஃபர்தர் இன்ஜுரிஸை வந்து ஈஸியாக ப்ரிவென்ட் பண்ண முடியும். ஒரு சின்ன டிப்ஸ் தான் நோட் பண்ணிக்கோங்க. ACL டியரை வந்து ஈஸியாக நம்ம வந்து வித் எக்ஸசைஸோடய நம்ம ரீஹாப் பண்ண முடியும். இயர்லியாக நீங்கள் வந்தீங்கன்னா ரீஹாபிலிட் பண்ண முடியும். ஒரு சிவியர் கேசஸ்ல தான் சர்ஜரி தேவை. மைல்ட் அண்ட் மாடரேட்டுக்கு ப்ராப்பர் எக்ஸசைஸ் அண்ட் டயக்னோசிஸே போதும் இந்த ACL டியருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்ன பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸை மறக்காம என்னை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் உங்க நான் போட முடியும். உங்களுக்கும் நிறைய நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும், நீங்கள் போய் பார்ப்பீங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், நிறைய தெரிஞ்சுப்பீங்க. ஸோ இந்த வீடியோ நீ ஜாயிண்ட்ல இன்னும் என்ன மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் இருக்கோ அது எல்லாமே நான் போட போகிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோஸ்லாம் பார்க்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதான் பார்க்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட நான் போயிட்டு வரேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.